ர்க்க குருவே துணை நான் உங்கள் வாழ்க்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருசுந்தர நீண்ட இடைவேளைக்கு பிறகு நேயர்கள் அனைவரையும் நடக்கக்கூடிய பெயர்ச்சி பலன்கள் என்ன விதமான மாற்றத்தை நடத்தப்போகுது அப்படிங்கறத பற்றி விரிவா நம்ம பார்க்க இருக்கிறோம் அந்த வகையில் இந்த சனி சனிப்பெயர்ச்சி இரண்டாயிரம் வருட காலங்கள் ஒரு ராசியில இருப்பார் பயணம் பண்ணுவார் அப்ப இரண்டரை வருட காலங்கள் பயணம் பண்றதால என்ன விதமான மாற்றங்கள் இருக்கும் அதுலேயும் பார்த்தீங்கன்னா அவர் நகர்றதுனால ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான சனிப்பயிற்சி பலன்கள் இருக்குது அதில் பாருங்கள் ஏழரை சனி காலத்தில் அது பார்த்தீங்கன்னா முதல்ல விரயச்சனி அடுத்து பார்த்தீங்கன்னா ஜென்மச்சனி அடுத்து பாருங்கள் அர்த்தாஷ்டமச்சனி அடுத்த அடுத்து அஷ்டமச்சனி கண்டகச்சனி அப்படின்னு பல்வேறு விதமான விஷயங்களை கொடுக்க இருக்கிறார் அதில் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன விதமான பாதிப்புகளை கொடுக்குறார் என்ன விதமான பலன்களை கொடுக்குறார் அதுலேயும் பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்டு எப்படி இருக்கும் எந்தெந்த ராசிகளுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கணும் அடுத்து இங்கே படிப்பு சார்ந்த விஷயத்தில் எந்தெந்த படிப்பு சார்ந்து இப்போ படிக்கிறவங்க எக்ஸாம் எழுதுகிறவங்க இவங்களுக்கெல்லாம் என்ன விதமான மந்தத்தன்மையை கொடுக்குறாரு யாருக்கெல்லாம் அதனால் ஒரு முன்னேற்றத்தை கொடுக்குறாரு ஸ்தானபலத்தால் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்க முடியும் அடுத்து பொருளாதாரங்க வேலை வேலை வருமானம் உழைப்பு இதெல்லாம் எப்படி இருக்கும் இந்த வருமானம் எதன் அடிப்படையில் எந்த அளவுக்கு உங்களுக்கு முன்னேற்றம் தரக்கூடிய வகையில் இருக்கும் வருமானத்தில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்ன வேலையில் உத்தியோகத்தில் பற்றி விரிவாக ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் பார்க்க படிப்பு சார்ந்த விஷயங்கள் வேலை சார்ந்த விஷயங்கள் வருமானம் சார்ந்த விஷயங்கள் தொழில் சார்ந்த விஷயங்கள் அடுத்து உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இவை அனைத்தும் சனி சம்பந்தப்பட்ட அதுவும் ஆயுள் சம்பந்தப்பட்ட விஷயத்தையும் சேர்த்து முழுமையாக நம்ம இந்த விரிவாக நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம் அந்த வகையில் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் அனைத்து ராசிக்காரர்களும் விரிவாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க கும்பம் ராசி காலச்சக்கரத்தின் பதினோராவது ராசியான கும்ப ராசிக்கு என்ன விதமான சனி பயிற்சியால் என்ன விதமான மாற்றங்கள் நடக்க இருக்குது இப்போ இது நாள் வரையும் நம்ம ராசியில தான் அமர்ந்திருந்தார் ஜென்மச்சனி பாதிப்பில் இருந்தோம் இந்த சென்மச்சனி பாதிப்பு என்ன மாதிரி பாதிப்பை கொடுத்தது கும்பராசி அப்படின்னாலே சனி சனி பகவானோட ஆதிக்கம் நிறைந்தவர்கள் அதுலேயும் ரொம்ப ஜென்ரில் மேன் அப்படின்னா கும்பராசி என்பவர்கள் தான் எந்த இடத்துலையும் ரொம்ப ஜெனுனாக நடந்துக்க கூடியவங்க ஆமாம் அதே போல் ரொம்ப டீசென்சிங் மெயின்டென் பண்ணுறது ஆமாம் ஒரு லிமிட்லே தன் இனி இருக்கிறது சடன் லிமிட்லே இருந்து ஒரு லெவல் மெயின்டென் பண்ணி ஒர்க் பண்ணுறது அப்படிங்கிறது இவங்களுக்கு ஒரு அருமையான ஒரு விஷயம் ஆமாம் அதிகபடியான அன்பும் கொண்டவர்களாக இருக்கிறாங்க இவங்களை பொறுத்த வகையில இந்த ஜென்மச்சனி பாதிப்பு எப்படி இருந்துச்சு அப்படின்னா தலையில் ஏறி சனி பகவான் உட்கார்ந்தது மாதிரி உட்காந்து ஒரு ஆட்டு ஆட்டிட்டார் ஒரு அஞ்சு வருஷமா ஏற்கனவே ரெண்டரை வருஷம் அது ஒரு பக்கம் இப்போ ரெண்டரை வருஷம் போல சென்மச்சனி பார்த்தீங்கன்னா தலையிலே உட்காந்து ஒரு ஆட்டை ஆடிட்டார் இதனால என்ன நடந்துச்சுன்னா உடல் ஆரோக்கியம் கெட்டு போச்சு இன்னொரு பக்கம் எந்த முடிவுமே நம்மளால் எடுக்க முடியல எதையுமே செயல்படுத்த முடியல ஒரு வேலையாக இருக்கட்டும் ஒரு தொழிலாக இருக்கட்டும் இல்லை ஒரு செயலை செய்கிறதா இருக்கட்டும் எதையும் ஒரு திறம்பட செயல்படுத்த முடியலை ஒரு குழப்பம் அப்படியே உறவுகளில் கொஞ்சம் அதை பற்றி பேசி சரி பண்ணிக்கலாம் அப்படின்னா வருத்தம் ஏற்பட்டுருது ஏதோ ஒரு வகையில் நம்ம கூடுற வார்த்தை அவங்களுக்கு எதிராக தெரியுது அவங்க பேசுறது நமக்கு எதிராக தெரியுது வருத்தம் உருவாகுது அப்படிங்கறது மாதிரி ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை எந்த முடிவையும் எடுக்க முடியல உறவுகளில் மன வருத்தம் ஆமா அதே நேரத்துல ஒரு தடுமாற்றம் தடுமாற்றம் ஒரு ப்ரெஷர் ஒரு இறுக்கமான மனநிலை எப்போதுமே ஒரு ப்ரெஷராக இருக்கிறது ஒரு படபடப்பாக இருக்கிறது இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் இந்த ஜென்மச்சனியாக இருந்ததுனால வந்த பிரச்சனை யாருக்குன்னா கும்பராசி அன்பர்களுக்கு வந்த பிரச்சனை இத்தனைக்கும் ராசிநாதன் சனி பகவான் தான் ஆனால் இருந்தாலும் சனி பகவானை பொறுத்த வகையில் நீதி தவறாதவர் அவர் கடமையை சிறப்பாக செய்யக்கூடியவர் தான் வந்த வேலையை சிறப்பாக செய்வார் ஏழரை சனி அப்படின்னாலே அவர் அந்த இடத்துல அந்த வேலையை அவரோட பணியை நேர்மையா செய்வார் அதனாலதான் சனீஸ்வரன் பட்டம் பெற்றவராகவும் அவர் இருக்கிறார் அந்த மாதிரி தன்னோட ஆளா இருந்தாலும் நேர்மையா நடந்துவர் தன்னோட ஆதிக்கம் நிறைந்தவர்களா இருந்தாலும் அதுல ஒரு நேர்மையை பயன்படுத்துவார் அப்ப அந்த நேர்மை அப்படிங்கிறது உங்களுக்கு என்ன விதத்தில் பாதிப்பு கொடுத்துச்சு அந்த ஜென்மச்சனி எந்த அளவுக்கு உங்களை வந்து அனுபவத்தை கொடுத்துச்சு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும் ஏன்னா நிறைய ஜாதகங்களை நம்ம பார்த்துருக்கோம் கும்பராசினியர்களோட ஜாதகத்தை நிறைய ஜாதகங்களை கடந்த மாதங்களில் வருடங்களில் பார்த்துருக்கோம் மிகப்பெரிய குழப்பங்களையும் உறவுகளில் சிக்கலையும் பணக்கஷ்டத்தையும் மன விரயத்தையும் அதிகமாக சந்தித்தவங்களாக இருக்கிறீங்க தடுமாற்றம் உடையவர்களாகவும் இருந்தீங்க வேலை இல்லை நிறைய பேருக்கு வேலை இல்லை வேலை பறி போயிடுச்சு தொழிலில் வருமானம் இல்லை வந்தாலும் வரவுக்கும் செலவுக்கும் சரியாக இருக்குது கொஞ்சம் கூட மிச்சம் இல்லை வியாபாரத்துலையும் அப்படிதான் ஒரு நாள் நடக்குது ஒரு நாள் நடக்கலை நடந்தது உடனே செலவாகுது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு ஸோ இப்படிப்பட்ட இது இவை அனைத்தும் ஒரு முடிவுக்கு வந்துருச்சு ஒரு குழப்பமான காலகட்டம் ஒரு சிரமமான காலகட்டம் ஒரு முடிவுக்கு வந்துருச்சு ஆமா அஞ்சு வருஷம் முடிஞ்சிருச்சு ஏழரை வருஷத்துல அஞ்சு வருஷம் சிறப்பாக முடிஞ்சிச்சு இனிமே வரக்கூடிய ரெண்டரை வருஷம் நல்ல காலம்தான் ரொம்ப நல்ல காலம்னு சொல்லிட முடியாது ஆனால் இருந்தாலும் இனி அவ்வளவு பாதிப்பு இல்லை ஆமா ஸோ பாதிக்கு மேலே க தாண்டியாச்சு பாதி கிணறுக்கு மேலே முக்கால் கிணறு தாண்டியாச்சு அதனால இனி ஒன்றும் பயப்பட வேண்டாம் இனி பயத்துக்கு வேலை இல்லை சனியால தடைகள் இல்லை எப்போதுமே சனி பகவான் கோவையில் எல்லாத்தையும் கொடுத்துட்டு போயிடுவாரும்மாங்க பறித்ததெல்லாம் கொடுத்துட்டு போயிடுவார் சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் அப்படின்னு சொல்றது மாதிரி சனி வந்து எவ்வளவெல்லாம் பறித்து சிரமப்படுத்தினாரோ அவ்வளோதையும் திரும்ப கொடுத்து ஆக்கப்பூர்வமாக இருக்க வச்சுட்டு போயிடுவார் அதற்கான அனுபவத்தை அதோட ஒரு பொருள் கிடைக்கிது அப்படின்னா அந்த பொருளோட முக்கியத்துவம் என்ன என்ன அது அதோட அதோட அப்படிங்கிறத தான் அத புரிய வச்சுட்டு திரும்ப அதை கொடுத்துட்டு போயிடுவாரு ஏன்னா உப்பு இருக்கையில் உப்போட அருமை தெரியாது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல அந்த மாதிரி அது இல்லைன்னா எப்படி இருக்கு அது கிடைக்கையில் அதை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி எல்லா விதத்திலையும் உறவுகள்லையும் சரி வேலையிலையும் சரி வருமானத்துலையும் சரி பணங்காசுலையும் சரி புரிஞ்சுக்கிறதுலையும் சரி முடிவெடுக்கிறதுலையும் சரி உடல் ஆரோக்கியத்துலையும் சரி எல்லாத்துலேயுமே ஒரு நல்ல ஐக்குவலாக நல்ல ஒரு அனுபவத்தை கொடுத்துருப்பாரு அந்த அனுபவம் கொடுத்துட்டு அனைத்தையும் கொடுத்துருவாரு இனிமேல் கொடுக்குற காலம்தான் இனி எடுக்கிற காலம் இல்லை அதனால் இனிமே ஒரு நல்ல காலம் பிறந்துருச்சு அப்படின்னே உங்களுக்கு சொல்லலாம் இனிமேல் நல்லாயிருக்கும் இனிமே இதுவரைப்பட்ட கஷ்டங்கள்லாம் இனிமேல் இருக்காது உங்கள் கமிட்மெண்ட் படி இனி வந்து நீங்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக போக ஆரம்பிச்சிடலாம் இனிமேல் உங்கள் நீங்கள் நினச்சதெல்லாம் படிப்படியாக நடக்க ஆரம்பிச்சிடும் அதற்கான வழிகள் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும் கருத்து வேறுபாடுகள் உங்களுக்கு யாருக்கிட்டேங்க இருக்குது அப்படின்னா அதெல்லாம் நீங்க ஆரம்பிச்சிடும் புரிதல் வரும் உங்களை பற்றி உங்களுக்கே ஒரு புரிதல் வரும் உங்கள் சுற்றத்தை பற்றியும் ஒரு புரிதல் வரும் எல்லாருக்கும் உங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது உண்டு ஒரு போராட்டத்திற்கு நீண்ட போராட்டத்திற்கு பிறகு மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது மாதிரி கிட்டத்தட்ட ஒரு ஐந்து வருடத்திற்கு பிறகு இனிமேல் வெற்றிகளை அனுபவிக்க போறீங்க சாதனைகள் உங்களை தேடிய போ தேடி வரப்போகுது ஆமா இதுலேயும் ரெண்டாவது ரவுண்ட் இருந்திருந்தாக்கா அவங்களுக்கு பாதிப்பு இல்லை இந்த ஃபஸ்ட் ரவுண்ட்ல இருக்கவங்களுக்கு தான் ரொம்ப பாதிப்பாக இருந்திருக்கும் செகண்ட் ரவுண்ட் இருந்தவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் வருமானம் தொழில் வேலை எல்லாத்துலேயுமே ஓரளவு ஒரு செட்டில்மெண்ட் லைஃப் தான் இருந்திருக்கும் அதில் எந்த மாற்றமும் இல்லை ஆனால் இருந்தாலும் இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா சனி பகவான் உங்கள் ராசிக்கு எந்த இடத்துல இருக்காரு அப்படின்னு பார்க்கல இரண்டாம் இடத்துல அமர்ந்துட்டார் இப்போ ஜென்மச்சனி உங்களுக்கு பாதிப்பு இல்லை யூஆர் ஆல் ரைட் க்ளீன் ஆயிடுச்சு ஆனால் இருந்தாலும் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க மற்றவங்கள்ட்ட பேசையில் நீங்கள் பேசுகிற வார்த்தைகளை கவனித்து பேச வேண்டும் மற்றவங்களை புண்படுத்திடக்கூடாது உங்களோட சொல்லோ செயலோ மற்றவங்கள காயப்படுத்திடக்கூடாது அதில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க அடுத்து வரவு வர்றது கொஞ்சம் வர ஆரம்பிச்சிடும் கொஞ்சம் ஸ்லோவாக வந்தாலும் போக போக உங்களுக்கான வருமானம் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக இயல்பாக நல்லபடியாக வருமானம் வரக்கூடிய ஆரம்பிச்சிடும் இதில் குறிப்பாக என்னென்னு பார்த்தீங்கன்னா கண்காது மூக்கு வாய் சம்பந்தப்பட்ட கவனம் எடுத்துக்கங்க ஆமா உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட கவனம் எடுத்துக்கணும் கிட்டத்தட்ட பொருளாதாரம் அப்படிங்கிறது இனி மேம்பட ஆரம்பிச்சிடும் பொருளாதாரத்தில் ஒரு முன்னேற்றம் தான் ஆமா பொருளாதாரத்தை பற்றி நீங்கள் இனி பயப்பட வேணாம் ஏன்னா நாலு எட்டு பதினொன்று போன்ற இடங்களை குரு பகவான் பார்க்குறாரு நான்காம் இடம் வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஆமாம் அதே போல் இப்போ எட்டாம் இடம் பயணங்கள் தொடர்பான விஷயங்கள் திடீர் அதிர்ஷ்டம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஒப்பந்தங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் கிடைக்கும் பதினோராம் இடம் லாபம் சம்பந்தப்பட்ட விஷயம் எப்படியும் பொருளாதாரத்தில் ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது உண்டு அந்த முன்னேற்றத்துக்கு ஏற்ற வரவு கேட்ட செலவு அப்படிங்கிறது ஆரம்ப காலத்தில் இருக்க தான் செய்யும் போக போக அதில் ஒரு நல்ல மாற்றத்தை நீங்கள் காணலாம் சேமிப்பு அப்படிங்கிறது உயரும் சேமிப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக உயரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறத கொடுப்பாரு இப்போவும் என்னென்னா ஒரு முக்கியமான விஷயத்தில் கவனம் எடுத்துக்கணும் ஜென்மச்சனி பாதிப்பிலிருந்து விலகினாலும் ரிலேஷன்ஷிப்பில் எமோஷனலாக யார்கிட்டேயும் டென்ஷன் ஆகுறதோ கோவப்படுறதோ அப்செட் ஆகுறதோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கப்படாது அப்படி இருக்குது அப்படின்னா கொஞ்சம் உங்களை வந்து அது மற்றவங்களால் பாதிப்பு அது உங்களுக்கு ரிலேஷன்ஷிப்பில் பாதிப்பு உருவாக்கும் அதனால் அந்த ரிலேஷன்ஷிப்பில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் உங்களோட அவசரமாக முடிவெடுக்கிறது அவசரமாக பேசுகிறது அவசரமாக எதையும் ஒரு செய்தியை வெளியிடுறது அப்படிங்கிறது வேண்டியது இனிமேல் உங்கள் வேலை தொழில் வருமானத்தில் முழு முயற்சி எடுங்க முழு எஃபர்ட்ஸ் போடுங்க முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு பக்கத்திலே இருக்குது அனுபவிக்கலாம் போக போக சனி பகவான் உங்களோட முன்னேற்றத்திற்கான அனைத்து வழிகளையும் உங்களுக்கு காட்டுவார் அடுத்தடுத்து வரக்கூடிய பயிற்சிகளும் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை உருவாக்கி ஓகே இப்போ முழுமையான விடுதலை ஜென்மச்சனிலிருந்து விடுதலை ஆயாச்சு இருந்தாலும் ஏழரை சனி பாதிப்பு அப்படிங்கிறது நிறைய வருடம் இருக்குது உடல் ஆரோக்கியத்திலையும் ரிலேஷன்ஷிப்லேயும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க பொருளாதாரம் சார்ந்த முன்னேற்றம் இனி நடக்க ஆரம்பிச்சிடும் ஆமா வார வாரம் நீங்கள் சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் வழிபாடு அப்படிங்கிறத தொடர்ச்சியாக செஞ்சுக்கோங்க நன்றி வணக்கம் வாழ்த்துக்கள்